அப்படியாத்தா? ஆ ஆ ஆ சரி அத்தா, சரி அத்தா. பிள்ளைங்க வாரது கஷ்டம்தான் அத்தா. ஆ ஆ அவன் ஒரு இடம் வரமாட்டாத்தா, அவனை தான் கூட்டிட்டு வர பார்க்கணும். இவியலா கடைக்கு போயிருக்காத்தா, நாளைக்கு வரணும்னு சொன்னாங்க அங்க. நானும் அப்படியே கூட வருவேன். ஆ மழையாத்தா? ஆ நல்ல இடி இடிக்குதுலத்தா, பார்த்தத்தா. இடி நேரம் போன் எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. ஆ இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சமா மழை பெய்துட்டு இருக்காத்தா, பார்த்து சரியா?
எம்மா எம்மா.
ஆமாத்தா. சுபீந்தா குடுக்கட்டா?
எம்மா, நான் இப்ப பேசலாமா? நான் இல்லன்னு சொல்லமா?
ஆ குடிக்கேன்தா. அவனே ரெண்டு நாள் ஆட்டு பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு இருந்தான் பாட்டிட்ட. பாட்டிட்ட பேச நிறைய நாள் ஆகுதுன்னு. நான் குடிக்கேன்தா.
ஆ ஆ நல்லா இருக்கேன் பாட்டி. நீங்க எப்படி இருக்கீங்க? இல்ல பாட்டி, அக்கா கிட்ட சண்டை ஒண்ணும் பிடிக்க மாட்டேன். ஆ சோபியா, சோபி என்ன இருக்கா? குடுக்கட்டா? ஆ
பாட்டி நல்லா இருக்கீங்களா? ஆ நான் நல்லா இருக்கேன் பாட்டி. ஆ இப்பதான் வந்த பாட்டி, இனிதான் சாப்பிடலாம். ஆ ஆ சரி பாட்டி, வைக்கேன். மக்களே ரெண்டு பேரும் கை கால் கழுவிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கேன். ஏம்மா அவன் போய் எவ்வளோ நேரம் ஆகுதம்மா ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வரக்கு. உங்ககிட்ட தான் நான் ஃபோன் கொண்டு தந்தேன் இல்லை, நீங்க கீதா ஆண்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானம்மா. மக்களே இப்போ வந்துருவாங்க.
பெரியம்மா.
மக்களே கீதா ஆண்டி ட்ரெஸ் தந்து விடலையா, நீ போனியாங்க?
ஆமா பெரியம்மா, நான் போனேன். கீதாண்டி சொன்னாங்க நாளை கழிச்சு தான் தச்சு முடியணும்.
அப்படியா? ஏம்மா இதுக்கு தானே நான் உங்ககிட்ட நேரத்துக்கே சொன்னேன் கீதா ஆண்டிட்ட கேளுங்கன்னு. காலத்தே நீங்க கேட்டிருந்தா இன்னும் தந்திருப்பாங்க இல்லம்மா. இனி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒரே கலர் போட்டுட்டு வருவாங்க, நான் மட்டும் வேற கலர் போட்டு போனேன். நான் கூட நாளை காலேஜ் ஒன்றும் போக மாட்டேன். எத்தனை ட்ரெஸ் உனக்கு இருக்கு, அதுல ஏதாவது ஒன்று எடுத்து போட்டுருப்பா. எல்லாரும் ஒரே கலர் தான் போடணுண்டோ? ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நாளை நீ காலேஜ் போகணும். காலேஜ் போகலைன்னா காலை முறிச்சு போட்டுருவேன். எம்மா எல்லாரும் ஒரே கலரா போட்டுட்டு வருவாங்கம்மா. போன வாரம் ஒரு சுடர் எடுத்து வந்தேன்ல, அதை போட்டுப்பா. அது புதுசு தானே, அதை போட்டுப்பா. ஒரே கலர் போடணும் இல்ல. நீ நாளைக்கு அதை போட்டு போகாம இருந்தா எல்லா ட்ரெஸ்ஸையும் வேற யாருக்காவது எடுத்து கொடுத்துருவேன்.
ஹலோ, என்ன கோயில் பக்கமா விளையாடிட்டு இருக்கீங்க? ஆ நான் இப்ப வாரேன். நம்ம எப்போ விளையாடுவோம்ல, அந்த பக்கம் வந்து பார்த்தேன். இல்ல, அதான் இந்த கோயில் முடிஞ்சு நேரா வீட்டுக்கு வந்தேன். ஆ ஆ சரி.
சுபினே
ஏம்மா, நான் வெளில போயிட்டு வரேம்மா.
கொஞ்சம் இரு மக்கா, நான் இப்ப வாரேன். இரு போயிடாத.
ஆ, சீக்கிரம் வாங்க. ஏம்மா, எங்க என்ன அது வாங்கிட்டு வா, இது வாங்கிட்டு வா எதுவும் சொல்லாதம்மா. நான் ஒரு இடம் போக மாட்டேன்.
மக்களே, நீ கடைக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வான்னு நான் எதுவும் சொல்ல மாட்டேன் மக்களே. சரி மக்களே, இவ்வளவு அவசரமா நீ எங்க போக போற?
ஏம்மா, என் ஃப்ரெண்ட் எல்லாம் விளையாட போயிருக்காங்கம்மா. என்னை இப்ப ஃபோன் பண்ணி கூப்பிட்டானுவா, அதான் நான் போறேன்.
ஒரு நிமிஷம் மக்களே இரு. சோபி, சோபி, இந்த பிள்ளை எங்க போச்சு? மக்களே, தம்பி விளையாட போறானா, போகும்போது உன்னை டியூஷன்ல விட்டுட்டு போவான்.
ஏம்மா,
என்ன மக்களே?
ஏம்மா, நான் உன்கிட்ட எப்ப சொன்னேன் அவளை நான் டியூஷன்ல கொண்டு விட்டுவேன்னு? நீ அவகிட்ட சொல்லு நான் டியூஷன்ல கொண்டு விடுவேன்னு.
மக்களே, அந்த வழியை தானே விளையாட போ கொண்டு விட்டுறான். மக்களே, வீட்டுல யார் இருக்கா மக்களே? அப்பாவும் இல்ல, அப்பா பாட்டியை பார்க்க போயிருக்காங்க. அப்பா இருந்தா அப்பா கொண்டு விடா. நான் உள்ள நேரம் ஃபுல்லா நடந்து வெளில போயிட்டே இருக்க முடியுமா? எனக்கு காலெல்லாம் வலி மக்களே. போய் கொஞ்சம் விட்டுட்டு வாயா, அப்படியே விளையாட தானே போற.
ரொம்ப சௌரியம். இதுக்கு தான் பாசம் போல நான் மக்களை கிக்களேன்னு கூப்பிட்டியோ? பாரு, அவ எவ்வளவு திமிரா நிக்கா. அவ ஏதோ வாய் திறந்து கேட்கறாளா என்ன கொண்டு விடு தம்பின்னு.
தம்பி என்ன கொண்டு விடு தம்பி, நீ அந்த வழியை தானே விளையாட போவ.
அந்த வீட்டுக்கு போனாலும் நான் உன்னை கூட்டிட்டு போக மாட்டேன். ஒரு கால் இருக்குல, நடந்து போ.
சோபி, சோபி, ஆ நான் வந்துட்டேன். ஏம்மா, நான் இவன் கூட நான் டியூஷன் ஒன்றும் போகலம்மா, இவன் என்ன கொண்டு விட வேண்டாம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க, நான் அவங்க கூட போறேன். ஆ சரி மக்களே, நீ போயிட்டு வா. ஏ சுபினே, நீ எங்க போற?
இல்லம்மா, சோபிக்க ஃப்ரெண்ட் வந்திருக்காங்க இல்ல, எந்த ஃப்ரெண்டுன்னு பார்க்க போறேன்.
நீ ஒன்னும் பார்க்க வேண்டாம், ஒரு தேங்காய் தொளிச்சு வந்துட்டு திருவி வந்துட்டு போ. அக்கா, அக்கா, பெரியம்மா உன்னை சாப்பிட கூப்பிட்டாங்க, வரணுமா? எனக்கு சாப்பாடு வேண்டாம்னா போய் சொல்லு. என்னக்கா இவ்வளோ ட்ரெஸ் எடுத்து கீழே போட்டிருக்கியா? பெரியம்மா இதை பார்த்தாலும் அடி தரான், நீ எடுத்து பேசாம மேல வை. சரி சரி, நான் பாத்துக்கலாம், நீ போ. ராணி, சுபினுக்கு அப்பா இன்னும் வரலையா போயிட்டு? காலத்தே போனதில்ல. ஆமாக்கா, ஒரு ஆளை பார்க்கணுன்னு காலத்தே போனது. அப்படியே சாயங்காலம் அவங்க அம்மையும் பார்த்துட்டு வரேன்னு சொன்னாங்க அக்கா, அதான் நேரம் ஆகுது. அப்படியா? மாமியாருக்கு ஃபோன் பண்ணியா? எப்படி இருக்காங்க? பண்ணக்கா, அங்க நல்ல மழையா, இங்க அந்த அளவு இல்ல பாத்தியா, நல்ல இடி இடிக்குதான். பாவம் பாரு, தனியா இருக்கான். மொவா இருக்கியா, இருந்தாலும் கஷ்டமா இருக்கும் பாத்தியா. பெரியம்மா, அக்காக்கு சாப்பாடு வேண்டாமா, அக்கா படுத்துட்டு இருக்காங்க. அப்படியே மக்களே, பசிச்சா தானாலே வருவா, அவ பசி எல்லாம் தாங்க மாட்டா.
பெரியம்மா அப்படியே லைட்டா தலையை சொரிஞ்சு விடுங்க பெரியம்மா, நான் அப்படியே தூங்கிடுவேன். சரி மக்களே. ஏ சோபி, உள்ள ரூம்ல போய் தூங்கு, அப்புறம் இதுலயே தான் படுத்திருப்ப, நான் தூக்கி கொண்டு போக முடியாது. உள்ள போகல. ஏம்மா கொஞ்ச நேரம்மா, நான் பெரியம்மா மட்டையே படுத்திருக்கேன். சோபி, சுபின் என்ன பண்ணியா ரூம்ல? அவன் என்ன பண்ணுவாமா, அவன் போனை வச்சிட்டு இருக்கான். உள்ள ஃப்ரெண்ட் உலக எல்லாம் ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கான். அவன் படிக்கவே மாட்டேங்கிறாம்மா. ஸ்கூல்ல எப்ப பார்த்தாலும் மிஸ் என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்கம்மா. இப்போ ஒரு அஞ்சு நாளாட்டு அவன் வெளியில முட்டி போட்டு தான் நிக்கான். அப்படியா? அஞ்சு நாளாட்டு நிக்கான்னு என்னைக்கு மிஸ் வந்து சொன்னாங்க? ஏம்மா இன்னைக்கு தான் அவங்க ஒரு பிள்ளை விட்டு என்ன கூப்பிட்டு சொன்னாங்கம்மா, இவனை அஞ்சு நாளாட்டு வெளியில விட்டுறதுக்கு உங்க அம்மை வர சொல்லணும். நீங்க ஸ்கூலுக்கு வந்தா அவனை கிளாஸ் ரூம்ல ஏத்துவாங்க போலம்மா. ஆனா நாளைக்கு ஸ்கூலுக்கு வாங்கம்மா. ஏ சுபினா, ஏ சுபினா, இங்க வா.
என்னம்மா?
ஏம்மா உனக்கு இப்ப என்ன? ஏம்மா நான் சொன்னேன்னு சொல்லாதம்மா, அவன் என்ன திட்டுவாமா.
ராணி அம்மா இவ்வளவு எதுக்கு கோவத்துல இருக்கா? இவ கோவத்துல இருக்க மாட்டாளே. சாயங்காலம் நல்லா தானே பேசுனா. இந்த சுவாமி ஏதாவது போட்டு கொடுத்திருப்பாளோ? கொடுத்திருப்பா போல. என்னம்மா எதுக்கு கூப்பிட்ட?
சரி நீ போனை வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? இருபத்தி நாலு மணிக்கு போன்லயே இருக்க. அக்கா கூட டியூஷன் போகணும்னு சொன்னா டியூஷன் போக மாட்டேங்கிற. இந்த வருஷம் பத்தாம் கிளாஸ் தானே, எவ்வளவு மார்க் அடி நானும் பார்த்துட்டு. ஏ நீ ஒரு வார்த்தை படிக்கிறியா? ஆ இருபத்தி நாலு மணிக்கு போனை வச்சுட்டு இருக்கேன். நாளையில இருந்து நான் அவளை கூட நீ டியூஷன் போயிருக்கணும். டியூஷன் போகாம இருக்கணும் பாரு, அதுக்கப்புறம் நடக்கிறது வேற.
எம்மா எம்மா காது விடுமா, காது வலிக்குதம்மா, விடுமா விடுமா.
என்ன ராணி, நீ சுபினை போட்டு திட்டிட்டு இருக்கியா?
வந்துட்டீங்களா? உங்க செல்ல மகனுக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து ஒரு வகை படிக்க மாட்டேங்கிறான். இவனை ஸ்கூலுக்கு எதுக்கு விடணும்? ஒரு நாலஞ்சு மாடை வாங்கி விட்டா இந்த மாடை மேட்சாவது செய்வான்.
சரி விடு, ஸ்கூல் மாறி கொஞ்ச நாள் தானே ஆகுது, படிப்பான்.
உங்களுக்கு என்ன தெரியும்? என்ன மிஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, சோபிய கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் சொல்லிருக்காங்க. நாளைக்கு அம்மைய கூட்டிட்டு வந்தாதான் அவனை கிளாஸ் ரூம்ல ஏத்துவேன்னு. அஞ்சு நாளாட்டு வெளியில முட்டி போட்டு இருக்கான், படிக்கிறதே இல்லையா.
ஏ சோபி, நீதான் அம்மைட்ட போட்டு கொடுத்ததா? அம்மைக்கு எப்படி தெரியும்னு பார்த்தா நீதான் இது ஆளா?